சப்ஸ்கிரைபருக்காக. நீங்கள் நினைப்பீங்க எதுக்கு லைவ் வந்துக்கன்னு, லைவ் இன்னும் வராமல் இப்போ வந்துக்க லைவ் வந்துக்குன்னு நினைப்பீங்க. ஆனால் லைவ் எதுக்கு வந்தேன்னு நான் சொல்கிறேன். எதுக்குண்ணா லைவ் எதுக்கு வந்தேன்னா, நான் உங்ககிட்ட நீங்கள் ஐம்பது சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு, ஆனால் I know thanks தேங்க்ஸும் சொல்ல ஐம்பது சப்ஸ்கிரைபருக்காகவும். அதுக்கடுத்து லா ஐம்பது சப்ஸ்கிரைப் ஆனோடனே லைவ் ஆப்ஷனும் இருந்துச்சு. நான் அப்பயும் நான் லைவ் போகவே இல்லை. சரி எதுக்கு லைவ்லாம் போகணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். என் ஃப்ரெண்டு சொன்னான், நீ லைவ் போடா பேசு, லைவில் போய் thanks சொல்லு ஐம்பது சப்ஸ்கிரைபருக்கு. நான் நம்ம என்ன பண்ணிட்டோம், எதுவுமே பண்ணல, ஐம்பது சப்ஸ்கிரைபர் தானே அப்படின்னு நினச்சி நானும் எதுவும் லைவும் போகல, எதுவுமே பண்ணல. சரி அதுக்கடுத்து நான் என்ன பண்ணேன், இது ஃபஸ்ட்டு இந்த சேனல் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எப்படின்னா, இந்த சேனல் எப்படி ஸ்டார்ட் ஆகுது, என்கிட்ட வந்து பேரட் இருந்துச்சு. பேரட் கூட கண்டெய்னர் ஒருத்தன் வந்து பேரட் தீபங்கர்னு ஒருத்தன் இருக்கிறான் யூடியூப் சேனல். நான் அவன் வீடியோ பார்த்துட்டே இருந்தேன். அவன் வீடியோ பார்க்கும்போது நம்மக்கிட்டே பேரட் இருக்குது. சன் கர்னூர் வச்சுருந்தேன் நாங்கள், சன் கர்னூர் வச்சுருந்தேன், ஆஃப்ரிக்கன் கிரே பேரட் வச்சுருந்தேன். சரி அதை வச்சு சரி நாமளும் வீடியோ போடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்போ எங்கள் அப்பா ஃப்ரெண்டு ஒருத்தன் எங்களுக்கு இதுமாரி பேரட் தந்தான். சரி நாங்கள் வச்சுருந்தோம். அதேமாரி நாங்கள் பேரட் பண்ணிட்டு இருந்தோம். சரி நாமளும் வீடியோ போடலாம் பேரட் கூட. அதுக்கு சரி பேரட் கூட வீடியோ போயிட்டு இருந்தேன். அப்புறம் நான் சேனல் ஆரம்பித்தேன். அப்போ என்ன பே சேனல் பேர்னா பேரட் சம்திங் பேரட் பேர்லேருந்து சேனல் இருந்துச்சு. அதுக்கடுத்து பேரட் பேர்ல இருந்துச்சு. சரி அது நான் போயிட்டே இருந்துச்சு நல்லா தான். அது நானும் சரி அதுக்கடுத்து பேரட்டும் நாங்கள் தந்துட்டோம் வாபஸ். எதுக்குன்னா பேரட் எதுக்கு நாங்கள் தந்தோம்னா, ஃபஸ்ட்டு இந்த எங்கள் கல்லி எங்கள் ஏரியா இங்கே வந்து கேரியில் வச்சுட்டு இருந்தோமா பேரட்டை. இப்போ எலியோ எலி தொல்லை. நம்ம வந்து ஒரு சிட்டியில் இருக்கோம்னு வச்சுக்கோங்க. ஒரு சிட்டினா ஒரு ஸ்லம் ஏரியா வச்சுக்கோங்க. நம்ம ஒரு ஸ்லம் ஏரியாவில் வந்து ஒரு கல்லியில் நம்ம இதில் வச்சுக்கோ கேரியில் அந்த எலி தொல்லை. அதேமாரி சாப்பாடு அது வந்து வேஸ்ட். இப்போ நம்ம ஒரு பறவை பறவை சாப்பிடும்போது என்ன ஆகும்னா அந்த அந்த சாப்பாடு கீழே போடும். அந்த சாப்பாடு கீழே போட என்ன ஆகும்னா அந்த எலி எலிக்கு சாப்பாடு தேவைன்னா அது வரும், அது சத்தாயிடும். அதனால அந்த டென்ஷன் சரி நாங்கள் தந்துட்டோம். யாருக்கு தந்தோம், எங்களுக்கு தந்தாங்களோ அவங்ககிட்ட நாங்கள் தந்தோம். சரி அந்த அப்படியே போயிடுச்சு. அதில் அப்படியே போயிட்டு இருந்துச்சு. அப்போ என்ன ஆயிடுச்சு, என் ஃப்ரெண்டு ஆரம்பித்தான். உங்களுக்கே நல்லா தெரியும் என் ஃப்ரெண்டு யாருன்னு, ரியான். அவன் சேனல் இது ஆரம்பிச்சு ஏதோ ஷார்ட்ஸ் போயிட்டு இருந்தான் அப்படி. சரி அவன் போட்டான். சரி நாமளும் சரி நம்ம சேனல் வச்சுக்கணும். சரி அப்போ நான் பேர் சேஞ்ச் பண்ணி பேர் சேஞ்ச் பண்ணி அவங்ககிட்ட நான் கேட்டேன் இதுமாரி இதுமாரி பண்ண. அவனும் சொன்னான் சரி பண்ணுறான்னு சொன்னான். அவனை கொஞ்சம் மோட்டிவ் தந்தான். அதுக்கடுத்து நம்ம சேனலில் வந்து பேர் சேஞ்ச் பண்ணி நெவ்லின் சம்திங் பேர் ஃபிஃப்டி சிக்ஸோ இல்லை ஏதோ இப்போ ஏதோ நம்பர் இருக்குதோ அந்த நம்பர் போட்டேன். ஃபிஃப்டி சிக்ஸ் வந்து இது நினைக்கிறேன், என்னன்னு ஃபிஃப்டி சிக்ஸ் அதுன்னு நினைக்கிறேன். என்ன நான் இப்போ பிளாக் போடலாம் அதுன்னு நினைக்கிறேன். அது என்னது ஃபிஃப்டி, இது சிக்ஸ்டி செவன் நினைக்கிறேன், என்ஆர்வி சிக்ஸ்டி செவன். இப்போ யாரோ லைக் போட்டுருக்காங்க, யாரும் லைக் போட்டால் எனக்கே தெரியல. அது என் ஃப்ரெண்டு அப்போ அப்போ என்ன ஃபிஃப்டி சிக்ஸ் வச்சுருந்தேன்.
என்ஆர்வி ஃபிஃப்டி யாருன்னு தெரியல. ஜே ஜேசன் செட்டியா, ஜேசன் செட்டி என் ஃப்ரெண்ட் நினைக்கிறேன். யார் ஜேசன் செட்டி நினைக்கிறேன். அதனால நான் அப்போ லைவ் அப்போ நான் வந்து இது பண்ணியிருந்தேன். அப்போ என் ஃப்ரெண்டு போட்டேன், லியான் போட்டேன்னா நானும் போட்டேன். அதுக்கடுத்து இன்னொன்று விஷயம் என்ன ஆயிடுச்சுன்னா, அது போட ஆரம்பிச்சோன்னா சரி போயிட்டே இருந்துச்சு சப்ஸ்கிரைபர். வீடியோ போட்டேன், சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. அதுக்கடுத்து நாங்கள் என்ன பிளான் பண்ணோம், சரி நம்ம இதில் பிளாக் போடுவோம் அப்படியே சரி அப்படின்னு வச்சோம். அப்போ நாங்கள் பேர் என்ன மாற்றினோம், சரி நம்ம பிளாக் போனால் பேர் மாற்றணும், சரி என்ஆர்வின்னு போட்டோம். என்ஆர்வின்னு நாங்கள் போட்டு பேசிக்கலி என்ஆர்வி நாங்கள் மூணு பேர் தான் வச்சுக்கோங்க. என் ஃப்ரெண்டு விஜய், ரியான், நான். என்ஆர்வி பேர். அது மூணு பேருக்குள்ளே ஃபஸ்ட் லெட்டர் தான் என்ஆர்வி. இன்னொரு ஆட்கள் நாங்கள் அப்படியே பேர் நாங்கள் நார்மலாக என்ஆர்வி வச்சோம். அது நாங்கள் என்ஆர்வி பேர் யோசிச்சு என்னன்னா நெக்ஸ்ட் ரியல் விஜன். நீங்களே சொல்லிப்பீங்க என்னன்னு, நெக்ஸ்ட் ரியல் விஜன்னு நாங்கள் ஒரு பேர் வச்சோம் என்ஆர்விக்கு. என்ஆர்வி நெக்ஸ்ட் ரியல் விஜன் பேர் வச்சோமா. சரி பிளாக் போட்டோம். அதுக்கடுத்து ரெண்டு மூணு பெரிய பிளாக் போட்டுருக்கேன், நீங்கள் நல்லா சப்போர்ட் பண்ணீங்க. அதுக்கு நாங்கள் என்ன ஆச்சு, சரி நம்ம இதில் வந்து பிளாக் கொஞ்சம் பெரிய வீடியோ போமாக்குன்னு சரி, ஸோ இதில் ஷார்ட்ஸ் தான் போகணும் சரி நாங்கள் வந்து பெரிய சேனல் பெரிய வீடியோக்கு ஒரு பிளாக் பண்ணோம். பெரிய பிளாக்கு வந்து ஒரு சேனல் ஆரம்பித்தோம். அதுதான் என்ஆர்வி ஃபிஃப்டி சிக்ஸ், இது என்ஆர்வி சிக்ஸ்டி செவன். அப்போது நாங்கள் என்ன பண்ணோம், அதில் பிளாக் ஆரம்பித்தோம். அப்போ அதில் பிளாக் ஆரம்பித்தோடனே அதில் பிளாக் ஆரம்பித்தோம் அதில் பிளாக் ஆரம்பித்தோம்னா நாங்கள் அதுலேருந்து பெரிய வீடியோ போட்டு பெரிய வீடியோலேருந்து இது நார்மலாக அதுலேருந்து கட் பண்ணுவோம் தெரியுமா, ஷார்ட்ஸு ஷார்ட்ஸ் கட் பண்ணி நாங்கள் இதில் போட்டோம். எதில் என்ஆர்வி சிக்ஸ்டி செவனில். அப்போ நாங்கள் அது அதுமாரி நாங்கள் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கு நானும் சரி விட்டுட்டேன், இந்த சேனல் நான் கண்டுக்கிட்டே இல்லை வச்சுக்கோங்களேன், இந்த சேனல் கண்டுக்கிட்டே இல்லை. அப்போ நான் அந்த சேனல்லே மட்டும் ஃபோக்கஸ் பண்ணேன்னு வச்சுக்கோ. அந்த கடைசியில் நான் வந்து ஒரு டைம் பார்க்கும்போது லாஸ்ட்டில் ஐம்பத்தஞ்சு சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. அது ஏதோ சம்திங் அதோட வீடியோ ஏதோ இருந்துச்சு. இப்போ வந்து நான் இப்போ வந்து இப்போ ரெண்டு மூணு வீடியோக்கு வந்து பெரிய வீடியோக்கு வந்து ஷார்ட்ஸ் போடும்போது அறுபத்தஞ்சு ஆயிடுச்சு. அப்போ நான் பார்த்தா அறுபது சப்ஸ்கிரைபர், அஞ்சு சப்ஸ்கிரைபர். நான் இதில் என்னடா போட்டேன், இதில் எதுவுமே போடல. சரி அவங்களுக்கு thanks சொல்கிறதுக்காக இது எப்படி லைவ் போகணும் போகணும்னு நினச்சிட்டேன். நான் பேசிக்கலி கொஞ்சம் நர்வஸ் நினச்சிக்கோங்க, அதான் என்ன பேசுறது எனக்கே தெரியாது. ஆனால் என்ன பேசலாம் நம்ம அப்படியே ஒரு ப்ரிப்பேர் பண்ணேன். சரி இன்றைக்கி நம்ம பேசிடுவோம் டேரெக்டாக லைவில் லைவில் பேசுறது சரி thanks சொல்லுவோம் அவங்கக்கிட்ட நீங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு. அதனால தான் பேசிக்கலி அந்த லை லைவே எதுக்கு இதுக்கு உங்களுக்கு நன்றி சொல்கிறது தான், அது சப்ஸ்கிரைபருக்காக. அதில் சப்ஸ்கிரைபருக்காக நன்றி சொல்கிறதுக்காக இந்த லைவு. சரி நம்ம நம்ம நினச்சோம், சரி நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க, இன்னொரு நாங்கள் இந்த வீடியோ இந்த சேனலில் வீடியோ போடாமல் நீங்கள் இதை சப்போர்ட் பண்ணுவீங்கனால தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண என்னது இந்த வீடியோ நாங்கள் இந்த சேனலில் வீடியோ போடாமல் நீங்கள் ச சப்போர்ட் பண்ணனால தான் நாங்கள் வந்து இது சரி இதில் என்ன பண்ணலான்னு நான் யோசிச்சு வச்சுருந்தேன். சரி என் ஃப்ரெண்டு சொன்னான் ரியான், அவன் நான் பேரே சொல்கிறேன், நம்ம நம்ம ஃப்ரெண்ட்லாம் மச்சானா அவன் ரியான். என்ன கேமரா இப்படி ஆகுது, ம் அவன் என்ன பண்ணான், அவன் சொன்னான் நம்ம உனக்குலாம் கொஞ்சம் பிஸ்னஸ் கொஞ்சம் நாலேஜ் இருந்துச்சுன்னு சொன்னான். நீ புக்ஸ் தான் படிக்கிற இதுமாரி, சரி பிஸ்னஸ் சேனல் இது வந்து நீ இப்போ இதில் எதுவும் போட மாதிரி இல்லை, சரி ஷார்ட் பேஸாக பிஸ்னஸ் சேனலுக்குள்ளே ஏதோ வீடியோ போடலாம், இல்லை பிஸ்னஸ் நாலேஜ்க்கு சே பிஸ்னஸ் நாலேஜுக்கு ஐடியா தர மாரி நம்ம சப்போர்ட்டு நம்ம சப்ஸ்கிரைபருக்காக பிஸ்னஸ் சேனலுக்குள்ள ஏதோ ஐடியா தரதுக்காகலாம் சரி இதுமாரி சேனலை இந்த சேனலில் வந்து ஷார்ட்ஸ் போடுற மாரி என் ஃப்ரெண்டு ரியான்னு சொன்னால் நானும் யோசித்து வச்சுருந்தேன். சரி அதுக்காக நான் என்ன பண்ணேன், சரி உங்ககிட்டயும் கேட்போம் ஃபஸ்ட்டு, உங்களுக்கு அதுமாரி இன்ட்ரெஸ்டான்னு. சரி நம்ம லைவில் நம்ம டேரெக்டாக பேசி அவங்கக்கிட்ட கேட்டு நம்ம கன்சல்ட் பண்ணலான்னுக்காக தான் இந்த லைவே பேசிக்கலி. அதனால சரி அக்கா நானும் யோசித்தேன். சரி அதில் வந்து நாங்கள் பெரிய வீடியோ போட்டிருந்தோம். பெரிய வீடியோ போட்டதுனால இப்போ நாங்கள் இந்த சேனல் கண்டுக்கல. அப்போ நீங்கள் இன்னும் சப்போர்ட் பண்ணுவீங்க நம்மளுக்காக. அக்கா இன்னொன்று வச்சுக்கோங்க, இப்போ என் அந்த சேனலில் வந்து நாங்கள் வீடியோ போடுறோம். ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா வாய்ஸ் வாய்ஸ் வந்து சத்தம் வந்துருக்கு பேக்ரவுண்டில். அது இன்னொன்று விஷயம் என்னென்னா, என் ஃப்ரெண்டு விஜய் பண்ணால் எடிட்டிங், அந்த என்ஆர்வி ஃபிஃப்டி சிக்ஸில் விஜய் எடிட்டிங் பண்ணான். விஜய் எடிட்டிங் பண்ணால் எதுவுமே பண்ண முடியல அவனால். எடிட் ஆ எடிட்டும் ஒழுங்காக பண்ணல. அவன்கிட்ட இருந்து லியான் கிட்ட போயிடுச்சு. லியான் கிட்ட இருந்து எடிட்டு வந்து அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் பண்ணான். அவன் நல்லா அந்த கிரிக்கெட்குள்ளே நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, நல்லா எடிட் பண்ணியிருப்பான். அதனால் அவன் எடிட் பண்ணனால நான் அவனே சரி அவனே நல்லா எடிட் பண்ணான் அப்படின்னு வச்சு வச்சுக்கிறேன். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நாங்கள் வீடியோ வீடியோ வந்து லியான்னு ஒரு வீடியோ எடுத்தான் கிரிக்கெட்டுக்கு. அதில் என்ன ஃபுட்டேஜ் மிஸ்டேக், இது மிஸ்டேக் கேட்டால் என்கிட்ட மொக்க சாங் மச்சிங்க இது நல்லா கலப்ட் ஆயிடுச்சு. இப்போ என்ன கலப் சரி இப்போ எந்த கலப்ட் ஆயினா கூட நம்ம வந்து இது பண்ணிடலாம், என்ன டேட்டா பேஸ் தான். அவன் என்ன பண்ணிட்டான், ஓவர் ரைட் பண்ணி விட்டான் பெண்டா மேலே. ஆனால் கொஞ்சம் ஃபுட்டேஜ் எடுக்க முடியாது. அந்த வீடியோ நாங்கள் அப்படியே ஏதோ இருந்துச்சோ அதை கொஞ்சம் எப்படியே எடிட் பண்ணி கொஞ்சம் மேட்ச் பண்ணி போட்டோம். இப்போ அந்த வீடியோவில் என்ன சொன்னாங்கன்னா, என்ஆர்ஐ ஃபிஃப்டி சிக்ஸில் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஸ்டோரி டெல்லிங் பண்ணுங்கள், யாரும் நம்ம சப்போர்ட்டாக இருப்பாங்க, இப்போ நம்ம வாழ்க்கையில் யாரும் நம்ம ஜெயிக்கணும்னு நினைப்போம் அப்போன்னு. அப்போ நான் சார் சரி ஸ்டோரி டெல்லிங் சொல்லுங்கள், இப்போ நீங்கள் எடிட்டிங் கொஞ்சம் நல்லா பண்ணீங்க, இப்போ ஸ்டோரி டெல்லிங் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அப்போ ஸ்டோரி டெல்லிங் நாங்கள் இப்போ ஸ்டோரி டெல்லிங் பண்ணோம், கொஞ்சம் இது பண்ணோம் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. நான் நினச்சேன் இங்கே மூணு பேர் வச்சு நான் என்னடா பண்ணிட்டு ஃபஸ்ட்டு எப்படி தான் வீடியோ போகிறதுன்னு நானும் அப்படியே நினச்சிட்டே இருந்தேன். இல்லைங்கண்ணா இவங்களை வச்சு மேய்க்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. யார் ரியான் இன்னொருத்த விஜய் மச்சி இப்போ நம்ம வீடியோ எடுக்கணும்னு சொன்னோம். மச்சி வீடியோவா மச்சி எனக்கு அங்கே போகணும்டா, இல்லை மச்சி எனக்கு வயிற்றுக்கு எடுக்கிறதா, இல்லை மச்சி எனக்கு அங்கே வேலை இருக்குது அப்படின்னு இப்படியே மொக்க காசு இவங்களை வச்சு மேய்க்கிறதே பெரிய விஷயம் இருக்குது. இல்லை வீடியோ ஒழுங்காக வரதில்லை அப்படின்னு சரி நான் யோசிச்சிட்டேன். சரி அதனால நான் இதெல்லாம் உங்ககிட்ட வந்து இந்த கமிட்மெண்ட் தரவே இல்லை. இந்த வீடியோவில் வந்து இந்த சேனலில் நாங்கள் இதுமாரி நான் பண்ண போகிறோம், ஏன்னா எங்கள் மூணு பேர் வச்சு எதுவும் பண்ண முடியாது. நானும் ஃபஸ்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணும். அப்போ எனக்கும் இல்லை. அப்புறம் இன்னொன்று என் ஃப்ரெண்டு என்ன சொன்னால், கொஞ்சம் நாய்ஸ் கொஞ்சம் சொல்லு, ஸ்டோரி டெல்லிங் சொல்லு, கொஞ்சம் இப்படி இப்படின்னு சொல்லு. ஸ்டோரி டெல்லிங்னா எப்படின்னா, நாங்கள் நான் எப்படி பண்ணேன்னா கிரிக்கெட்டுக்குள்ள வீடியோ நாங்கள் எப்படி நான் நினச்சினேன்னா, அங்கே நாங்கள் காலேஜ் முடிச்சு காலேஜ் முடிச்சு வந்து டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி முடிச்சோன்னே நாங்கள் டேட்டா கவன் அங்கேருந்து டேட்டா வீடியோ எடுத்து போகிற மாரி அப்படி வச்சுருந்தோம். அப்போ நீ என்ன சொல்ல மச்சி இதுமாரி தான் ஆவாரு நெருங்கி மச்சி சொன்னால் அவன் ஃப்ரெண்டு க்ளோஸில் இருந்து பேசல, அது எதுவும் தப்பாக நினைக்கிறாங்க, அவன் ரசிகர் தான்.
அதனால் என்ன சொன்னாடியா, இதுமாரி தான் பெரிய வீடியோ வந்து இதுமாரி நீ கண்டினியூஸாக தான் இதாகும் அப்படி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சரி, அதனால் நாங்கள் வந்து கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணியிருந்தா கொஞ்சம் இப்போ என்ன சொன்னாங்க, இப்போ ஸ்டோரி சொல் ஸ்டோரி இல்லைன்னு சொன்னாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஏ ரியான் ஒன்றா தான் நான் ஸ்டோரி இல்லை, என்ன என்னை திட்டுறாங்க, நீ திட்டுவாங்க, அவனை சொல்ல முடியுமா? சரி அப்படின்னா தான் சரி நானே அந்த பதிவு ஏற்றுட்டேன். இப்போ நான் கொஞ்சம் நம்ம எதுவும் சொல்லுவேன். ஆனால் நீங்கள் வாழ்க்கையில் எப்பயுமே அடுத்தவங்ககிட்ட கேளுங்க, ஆனால் கடைசியில் எப்பயுமே உங்கள் டிசிஷனாக இருக்கணும். அது என் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்காகவும் நான் கேட்டுக்கொள்ளேன். நீங்கள் எப்பயுமே நிறைய பேர் எது வேணால் சொல்லுவாங்க. இப்போ வச்சுக்கோங்க, இப்போ எனக்கு சொன்னாங்க, என்ன சொல்லுவாங்க, ஸ்டோரி டெல்லிங் நீங்கள் பண்ணுங்கள், இது பண்ணுங்கள், அது பண்ண, ஏன்னா நல்லதுக்காக சொல்லுவேன், நான் எதுவும் தப்பு சொல்லலை. ஆனால் எண்ட் ஆஃப் the டே அது டிசிஷன் யாருது ஒன்று இருக்கணும். டிசிஷன் எப்பயுமே யாரு நம்மளுக்கு தான் இருக்கணும். நம்ம இது பண்ணணும் அப்படின்னு நம்ம நிறைய பேர் நம்மக்கிட்ட ஒப்பீனியன் சொல்லுவாங்க. ஆனால் சில பேர் சொல் சில பேர் சொல்லாங்க, கண்ணு மூடி நம்பி நம்ம நம்பக்கூடாது. கண்ணு மூடி கண்ணு மூடி எதுனா சொல்லுங்கள். சில பேர் சொல்லுவாங்க, ஆ நம்ம சொல்ல தெரியுமா, நான் இவன் இப்படி தான் வச்சு இப்படி பண்ணு பண்ணு சொல்லி நம்மளை மேலே ஏற்றியே விட்டுருவாங்க. மேலே ஏற்றி விட்டு டக்குன்னு கீழே தள்ளி விட்டுருவாங்க. அவ்வளோதான், நம்ம கீழே வீழ்ந்துடுவோம். அதனால் சில பேர் சில பேர் சில டைம் நம்ம நம்பக்கூடாது, சில டைம் நம்பலாம். ஆனால் சில டைம் நீங்கள் நம்பும் போது நீங்கள் யோசிச்சுக்கோங்க, ஆ நம்மளால இப்படி இப்படி பண்ண முடியுமா அப்படி சொல்லி யோசிச்சுட்டு பண்ணுங்கள். இப்போ நீங்கள் டேரெக்டாக எ எழுத்தவங்க கொத்தனை எதுவுமே பண்ணாதீங்க. எப்பயுமே எழுத்தவங்க கொத்தனை எதுவுமே பண்ணாதீங்க. இப்போ நாங்கள் இப்போ பாருங்கள், நான் இந்த சேனல் ஆரம்பித்தேன், எல் எழுத்தோன்னே ஆரம்பித்தேன். இப்போ நான் இதில் எதுவுமே போகல. ஆனால் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. சில டைம் ஆகாது, எதுவுமே சப்போர்ட் சில பேர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அப்போ சில க்ரோத் இருக்காது, நம்ம க்ரோத் டக்குன்னு வராது. இப்போ சில பேர் நான் யூடியூப் போனால் ஆ சரி யூடியூப்பில் பண்ணால் காசு நம்மளுக்கு வரும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் யூடியூப்னா காசு வரும் நம்மளுக்கு தான் தெரியும் எவ்வளோ கஷ்டப்படணும். அது நம்ம அதை கஷ்டப்பட்டு அதோட காசு வர்றதுக்காக இதோ இது பண்ணணும். ஆனால் நம்ம கன்சிஸ்டன்சியாக முக்கியம். இப்போ வச்சிங்கன்னா நீங்கள் உங்களால் நீங்கள் இப்போ வீடியோ போடணுன்னா கூட வீடியோ போடணுன்னா கூட நீங்கள் என்ன பண்ணணும்னா வீக்லி இப்போ வச்சிங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் ஆச்சு வீடியோ போட்டணும். நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் வீடியோ போடலன்னா உங்கள் என்ன ஆகும்னா உங்கள் சேனலில் அல்கோரிதம் மாறிடும், உங்கள் வியூவர்ஸ்க்கு தெரியாது. ஆனால் அந்த கன்சிஸ்டன்சியே முக்கியம். இப்போ என் கூட வந்து இதுமாரி இதுமாரி மூணு ஃப்ரெண்ட்ஸுங்க இங்கே ரெண்டு பேர் இருக்காங்க. இங்கே ரெண்டு பேரை வச்சு நான் என்ன பண்ணுறது? இதுமாரி வீடியோவை வீடியோ போடாமல் ஆ வீடியோ வீடியோ எடுத்து வச்சிட்டோம். இப்போ நாங்கள் ஒரு வீடியோ எடுத்து வச்சிட்டோம், இன்னும் எடிட் ஆயிடுச்சான்னு தெரியல. நான் அவங்ககிட்ட கேட்டேன், வச்சு உன் ஃப்ரெண்டு எடிட் பண்ணானா? ஆ பண்ணுவான் பண்ணுவான். எப்போ? ஆ சனிக்கிழமை. அப்போ சனிக்கிழமை எப்படா வீடியோ வரும்? அதனால் இப்போ நாங்கள் இப்போ சனிக்கிழமை ஒரு வீடியோ போடலான்னு இருக்கிறோம். அதை கேம் கேம் நிறுத்தணும். காலேஜில் கொஞ்சம் ஃபன்னு ஒரு திக்கியாக ஒரு இதுமாரி எடுத்து வச்சுக்கிறோம். அதனால் அந்த வீடியோ நாங்கள் போட்டு ஐ நண்பா ஐ நண்பா லியான்னு சொல்லிக்கிறான் அவன் மாப்பிள்ளை. அவன் அவன் தான் அவன் என்னடா நம்ம இப்போ லூடோ கூட கிரிக்கெட் கிரிக்கெட் டீம் கூட நாங்கள் இது போடணும். மெசேஜ் ரிப்ளை, உனக்கு என்னடா ரிப்ளை பண்ணிட்டு நான் ஐ நண்பனா ஐ நண்பன் தான் சொல்ல முடியும். இதுக்கு மேலே உங்ககிட்ட என்ன சொல்ல முடியும்? நம்ம ஃப்ரெண்டெலாம் நம்ம சொன்னால் நீங்கள் லைவ் போங்க லைவ் போங்கன்னு சொல்லிட்டுனா சரி நம்ம லைவ் போயிடுவோம்னு சொல்லி நம்ம ஐ ஃப்ரெண்டான Riyan eight eight four five அவனுக்காக நம்ம இது பண்ணோம். இப்போ நாங்கள் என்னென்னா ச என்ன சொல்லிட்டுனா சாட்டர்டே வந்து நம்ம வீடியோ வர வரப்போகுதுன்னு Thank you. சரி சரி, நானும் உனக்கு நன்றி சொல்கிறேன். அதனால் சாட்டர்டே நம்ம வீடியோ வரப்போகுது. நேற்று நான் வீடியோ லைவ் போட்டேன். என்ன ஆயிடுச்சுன்னா, நான் நான் வந்து மைக்கும் போட்டு அந்த இனிமேல் நாய்ஸ் கேன்சலேஷன் என்கிட்ட மைக் இருக்குது, அதுவும் போட்டேன். இந்த ஹெட்ஃபோனும் போட்டனால அந்த வீடியோ வந்து நாய்ஸ் கேட்கல. அதனால் நான் வந்து டிலீட் பண்ணிட்டேன். நேற்று நல்லா ஒரு ஒரு கன்சிஸ்டண்டாக ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து அந்த அந்த இப்போ வந்து அந்த மைக் எடுத்துகிட்டு இதில் கே இதில் போட்டுக்கேன். வாய்ஸ் கேட்குதா நல்லா? ஏன் சொல்லு ஜேசன் செட்டி சொல்லு. ஏதோ ரிப்ளை வரலன்னு நினைக்கிறேன். இங்கே தூங்க போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி, நான் பேசுவோம். அதனால் வந்து சாட்டர்டே எங்கள் கேமுக்குள்ளே ஏதோ வீடியோ வருது. எஸ்ஸா, தேங்க்ஸ்டா தேங்க்ஸ்டா. அதனால் வந்து சாட்டர்டே நம்ம வீடியோ வரப்போகுது. அதனால் நாங்கள் அதில் சாட்டர்டே நாங்கள் சிக்ஸ் தேர்ட்டி சம்திங் நம்ம வீடியோ போடுவோம். சரி, இப்போ என்ன பண்ணுவோம்னா அந்த வீடியோலேருந்து ஷார்ட்ஸ் அதுலேருந்து கொஞ்சம் மெயின் மெயின் பார்ட் ஷார்ட்ஸாக நாங்கள் இது வந்து இதில் போடுவோம். இதில் வந்து ஷார்ட்ஸ் ரீச் ஆகுது. ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் இதில் வந்து ஃபேக் நான் ரொம்ப இது பண்ண எஃபர்ட் போடலனாலும் நீங்கள் வந்து ஆர்டர் தந்தீங்க. அதனால நாங்கள் என்ன நினைக்கிறோம், இதில் கொஞ்சம் என்ன பண்ணலாம், இந்தமாரி what to two என்ன பண்ணலாம், நம்ம சம்திங் இதுமாரி சம்திங் பிஸ்னஸ் ஐடியா போடலதுக்காக பார்க்குறோம். நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன என்ன ஐடியா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். அதுமாரி நாங்கள் அதுமாரி ஒர்க் பண்ணுறோம். அதுமாரி நீங்கள் எங்கள் சேனலை எடுத்து போகிறோம். நீங்கள் கொஞ்சம் சஜஷன் தாங்க, என்கேஜ் பண்ணுங்கள் என்கேஜ் பண்ணுங்கள். இதுமாரி ஐடியா என்ன சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் எப்பயுமே thanks சொல்கிறோம், நன்றியோடு இருப்போம். நீங்கள் எப்பயுமே எங்கள் எங்கள் கூட இது இது மெசேஜ் பண்ணலாம். இப்போ நாங்கள் நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் கமெண்ட் ப கமெண்ட் ரிப்ளை பண்ணேன். சப்போஸ் நீங்கள் நினைக்காங்க ஏதோ ஆ கம் நான் மெசேஜ் போட்டேன் இன்னும் கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணவே இல்லை இவங்க. பாருங்கள், ரெண்டு மூணு நாள் ரிப்ளை வருதான்னு பாருங்கள். ஆகலைன்னா எதுவும் தப்பாக நினை நான் பண்ணிடுவேன். எப்படி ரெண்டு மூணு நாள் எப்படி ரிப்ளை பண்ணுவேன். சப்போஸ் நான் ப ப மறந்த மறந்துட்டேன்னா நீங்கள் அதுக்கு மன்னிச்சிடுங்க. எதுக்குன்னா நான் சில டைம் மோஸ்ட்லி பார்க்க மாட்டேன், பார்த்தா ரிப்ளை பண்ணிடுவேன். அதுக்கு எதுவும் தப்பாக நினைக்காதீங்க. இப்போ என்னென்னா நாங்கள் காலேஜில் இருக்கிறோம். காலேஜில் அக்கா நாங்கள் இன்ஸ்டாகிராமில் ஒரு ஐடி ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் என்ஆர்வின்னு. அதுலேயே நாங்கள் எதுவுமே நம்ம யூடியூப்பில் என்ன பண்ணோம்னா மோஸ்ட்லி அதுக்குள்ளே வந்து கண்டென்ட் தான் போடுறோம். அந்த பெரிய பெரிய பிளாக்குள்ள வந்து மெயின் மெயின் கண்டென்ட் போடுறோம். சில சில டைம் வந்து நாங்கள் டீ நாங்கள் குட்காக்கு ஒரு கண்டென்ட் வச்சு நாங்கள் வீடியோ மேக் பண்ணோம். அதுக்கும் நீங்கள் ஆதரவு தாங்க. அதுக்கடுத்து எப்பயுமே நீங்கள் நாங்கள் சேனலை நான் இன்னும் எக்ஸ்பர்ட் எஃபோர்ட் பண்ணலனாலும் நீங்கள் அதுக்காக நீங்கள் அளவு சப்ஸ்கிரைப் பண்ணதுக்காக அது நன் நன்றி சொல்கிறேன். எங்கள் அளவு சப்ஸ்கிரைபுக்காக நன்றி சொல்கிறேன். உங்களுக்காக நாங்கள் எப்பயுமே நன்றியோடு இருப்போம். நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோ இதுமாரி போடலாம்னு நினைக்கிறோம். நீங்கள் சப்போர்ட் என்னன்னு சொல்றீங்க, நீங்கள் பாருங்கள். அவ்வளோதான். ஏற்கனவே பதினஞ்சு மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் நம்ம சேனலுக்குள்ள மோட்டிவ் என்னன்னா லாஸ்ட்டில் எது ஏதோ இருந்தாலும் நீங்கள் வந்து குட்கா டிசிஷன் எடுங்க. ஏ நிறையா பேர் வாழ்க்கையில் வந்து சொல்லிட்டு போவாங்க.
அதனால வாழ்க்கையில் எது எது சொன்னாலும் நீங்கள் அதை கேட்டுக்கோங்க, அது பாருங்கள், ஆராய்ச்சி பண்ணுங்கள். ஆராய்ச்சி பண்ணிட்டு அது ரிசர்ச் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் டிசிஷனை மேக் பண்ணுங்கள். அடுத்தவன் சொல்லிட்டான், ஆ அவன் சொல்லிட்டான் நான் பண்ணுவேன் அப்படி பண்ணாதீங்க. நீங்கள் உங்களை இது அவங்க அவங்க என்ன சொல்லுவாங்க ஃபஸ்ட் கேளுங்க, கேட்டுட்டு வாங்குங்க. என் சப்ஸ்கிரைபருக்காக, என் ஃபேன்ஸ், அப்படின்னா என் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்காகவும் நான் இந்த இதுவுமே சொல்கிறேன். இன்னும் நம்ம ஃபேன்ஸோ யாருமே இன்னும் வரவே இல்லை. அப்போ நான் ஃபேன்ஸை எப்படி சொல்லுறது, ஃபேன்ஸை சொல்லக்கூடாது. என் சப்ஸ்கிரைபருக்காக நீங்கள் வந்து பாருங்கள். என் வீடியோ யாராவது பார்க்குறீங்க அவங்க எல்லாரையும் மோஸ்ட்லி thanks, நன்றி. இதோட லைவ் முடியுது. ஆனால் வாழ்க்கையில் இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, மேக் your decision, அவ்வளோதான்.